சந்தேகம் இல்லை. இயற்கை முறையில விவசாயம் செய்யறதுக்கு ஒரு பெரிய டஃப்பான ஜாப் கிடையாது. எளிமையா ஈஸியா செய்யலாம். மனசுல வைராக்கியம் வேணும், கொஞ்சம் ஆர்வம் வேணும், அவ்வளவுதான். இது ரெண்டும் இருந்துட்டா நம்ம இயற்கை விவசாயத்தை கையில் இருக்கிற செயற்கை விவசாயத்தோட ஒரு மடங்கு கூட மகசூல் அடிக்க முடியும், கண்டிப்பா நடத்த முடியும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம வந்து பயிருக்கு தான் உணவு கொடுக்க முடிய, நம்ம வந்து மண்ணை என்ன ஏதுன்னு பாக்குறது இல்ல. மண்ணை சரி பண்ணிட்டா பயிர் தானா வளரும். இதுதான் எங்க ஆசானோட நோக்கம், வழிமுறை அதுதான். இதை எல்லாரும் செய்யணும். நான் செஞ்சிருக்கேன். இந்த ஊரை பொறுத்தவரை நான் செஞ்சிருக்கேன், பூவனை செஞ்சிருக்கேன். அப்படி நிறைய பேர் வெளியே தெரியல, நம்ம அருள் செய்யறாரு. எல்லாரும் செய்யணும். செஞ்சா நீங்க எத்தனை மீட்டிங் கேட்டாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, வரவே வராது. நீங்க சொந்தமா உங்க வயல்ல நீங்க செஞ்சாதான் வரும். அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் செய்யாதீங்க, கொஞ்சோண்டு உங்கள்ட்ட எவ்வளவு நிலம் இருக்கோ அதுல ஒரு பார்த்து ட்ரையல் பண்ணுங்க. வரல அப்படின்னா எங்கள்கிட்ட கேளுங்க, அதுக்கு நாங்க விடை கொடுக்குறோம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் என்னுடைய உரை. இதோட நோக்கம் தான் இந்த கூட்டம். நான் இவ்வளவு கூட்டம் வரேன்னு எதிர்பார்க்கல. உங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அண்ணா, ஒரு கேள்வி.